ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லாரும் எப்பொழுதுமே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்துடையும் வாழணும்னு சொல்லிட்டு நானும் எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேங்க. இது பார்த்திங்களா பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கு ஏற்றக்கூடிய ஒரு தீபம் தாங்க. முதல் நாள் பார்த்திங்களா பரணி தீபம் முன்னோர்களுக்காக ஏற்றி வழிபாடு செஞ்சோம். இரண்டாம் நாள் திருக்கார்த்திகை சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம். மூன்றாம் நாள் நம்ம மகாவிஷ்ணுவுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. இந்த மகாவிஷ்ணு தீபம் நம்ம பரணி தீபம் ஏற்றணும் இல்லைங்களா, அதே ப்ரொசீஜர் தான். 5 அகல் தீபம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த மாதிரி தான் நீங்களும் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பரணி தீபத்துலேருந்து 3 நாள் வந்து தீபம் வைப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகையிலேருந்து 3 நாள் வந்து தீபம் வைக்கிறது வழக்கமாக இருக்கும். என்னுடைய அம்மா வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகையிலேருந்து தான் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. நான் வந்து பரணி தீபத்துலேருந்தே அதை வந்து கணக்கு வச்சு முன்னோர்கள் வழிபாடும் நமக்கு வந்து ஆசீர்வாதமும் வேணும் இல்லைங்களா, அதனால் நான் வந்து பரணி தீபம், திருக்கார்த்திகை, பாஞ்சராத்திர தீபம் இப்படி தான் நான் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அதனால் நேற்று பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக நான் வந்து என்னுடைய பூஜையை வந்து ரொம்ப சிறப்பாக என்னுடைய பெருமாளுக்கு செஞ்சுருந்தேங்க. உண்மையாகவே வந்து எங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாராயணர் தான். அவருக்கு செய்யும்போது எனக்கு இன்னுமுமே கூடுதல் சந்தோஷம் இருக்கும். என்னென்ன துளசி மாலை போடணும் அப்படின்னு நான் நினச்சேன். நம்ம வீட்டு செடியிலையுமே கூட துளசி மாலையெல்லாம் துளசி இலை இருந்துச்சு. பட் நான் வந்து பறிக்கலை. மழையாக இருந்துச்சு இல்லைங்களா, அதனால் நான் பறிக்கவே இல்லை. கொஞ்சம் ஹைட்டாக வேறு இருந்ததா வேண்டான்னு விட்டுட்டேன். நேற்று நம்ம வீட்டுக்கு வந்து என்னோடய மாமியார் வந்திருந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா சாமந்தி, ரோஸு, கொஞ்சம் முல்லைப்பூலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முல்லைப்பூ வந்து கட்டுறதுக்கு எனக்கு நேரம் இல்லைங்க. என்ன தான் நம்ம வீடு வாசல் டெய்லியுமே சுத்தம் பண்ணாலும் இந்த மழைக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது இல்லைங்களா, நச நசன்னு துணிங்க அங்கே இங்கே ஈரமாகவே இருக்குங்களா. அதனால டெய்லி வந்து ஏதாவது கம்ஃபர்ட்டு அதோ இதோ போட்டு வாசனையாக வீட்டை துடைக்கிறது, மொழுவுறது, கழுவுறது, இதே வேலையாகவே எனக்கு வந்து போச்சுன்னே வச்சுக்கோங்க. அதனால ஈவினிங் பார்த்திங்களா என்னோடய ஹஸ்பண்டும் வந்து சீக்கிரம் வந்துட்டாங்க. அவங்க வந்தாலே எனக்கு வந்து இன்னமுமே பண்டிகை நாள் மாதிரி தான் எனக்கு. அவங்க சீக்கிரம் வந்தாங்கன்னா, ஏன்னா நான் என்ன வேலை சொன்னாலும் கண்டிப்பாக அவங்க செஞ்சுடுவாங்க. வீடியோ எடுக்கிறதெல்லாம் அவங்க தான் பொறுமையாக எடுப்பாங்க. தம்பி வந்து எடுப்பான், பட் அவன்கிட்ட வந்து நான் அந்தளவுக்கு சொல்ல முடியாது. ஒரு டைம் 2 டைம் தான். அதுக்கப்புறம் அவன் சொன்னால் அதை செய்ய மாட்டாம்மா போகுமா அப்படின்வான். ஆனால் இவங்க அப்படி இல்லை, நான் எத்தனை டைம் சொன்னாலும் ஏங்க இது இப்படி ஆயிடுச்சுங்க அப்படி ஆயிடுச்சுங்க, சரி பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அவங்க வந்தது. ரொம்ப அழகாக ஒரு ரோஸு 2 சாமந்தின்னு வச்சு ரொம்ப அழகாக இருந்தாங்க. சாமி படங்கள்லாம் பார்க்கவே வந்து 16 கண்ணு வேணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால்.